ஹோட்டல் ஸ்டைலில் poori masala எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பேனில் நூறு எம்எல் ஆயில் எடுத்துக்கோங்க. அது கூடவே ஒரு ஸ்பூன் சீரகம், மூணு ஸ்பூன் கடலைப்பருப்பு. பருப்பு செவந்ததும் இஞ்சி ஒரு துண்டு, பூண்டு இருபது, பச்சை மிளகாய் நாலு, இது கூடவே கருவேப்பிலை, கொத்தமல்லி இதெல்லாமே போட்டு நல்லா இடித்து அந்த எண்ணெயிலே போட்டு ஒரு டூ மினிட்ஸ் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. அது கூடவே வெங்காயம் வெங்காயம் வந்து நீங்கள் எவ்வளோ பொட்டேட்டோ போடுறீங்களோ அதுக்கு ஈக்குவலாக வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. மஞ்சள் தூள், உப்பு, அரை ஸ்பூன் சுகர் அதெல்லாமே போட்டு வெங்காயம் முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றி ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் கொதிக்க விட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் கடலை மாவில் கால் டம்ளர் தண்ணி ஊற்றி கலக்கி அதையும் அந்த மிக்சரையும் அந்த வெங்காயத்து கூடவே ஊற்றிருங்க. வேக வச்சு மேஷ் பண்ண பொட்டேட்டோவையும் அதில் போட்டு வாட்டர் நல்லா ட்ரை ஆகி கன்சிஸ்டன்சி உங்களுக்கு ஏற்ற மாதிரி வரும்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அரை எலுமிச்சம்பழம் பிழிஞ்சு விட்டுட்டு அது கூடவே மல்லித்தழை போட்டு இறக்குனீங்கன்னா ரொம்பவே சூப்பரான hotel style poori masala ready. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.